Praise Lord, brothers and sisters, in the name of Jesus Christ. கர்த்தருடைய நாமத்தில் உங்களை எல்லாரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வந்து whom we are, நம்ம எதற்காக தேவனை நம்ம தேடிக்கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று Romans chapter thirteen verses fourteen, but on the Lord Jesus Christ and make no provision for the flesh to fulfill the lust. So நம்ம ரட்சிக்கப்படுற முன்னாடி செய்து இந்த காரியங்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா என்று நம்ம சிந்திக்க வேண்டியதுமா இருக்குது. இப்போ ஏனென்றால் வந்து நம்ம வந்துட்டு பழைய வாழ்க்கை சாவுக்கு ஏதுவான காரியங்களை வா வாழ்ந்து கொண்டு நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டு தேவனால் ஞானஸ்தானம் பெறும்போது வந்துட்டு பாவ வாழ்க்கைக்கு மரித்து நித்திய ஜீவனுக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம நித்திய ஜீவனுக்கு வாழ் தகுதியான வாழ்க்கை நம்ம வாழ்வதற்காக தான் நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு தேவனிடத்தில் வந்து ஐக்கியமாக இருந்தால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போதும் நம்ம வந்து இன்னும் பழைய பாவங்கள் நம்ம செய்த சுபாவங்கள் எல்லாம் இன்றும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா? சாத்தானுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோமா? நம்ம சிந்தையில் வந்து சாத்தான் விளையாடுறதுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கிறோமான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னா வந்து நம்ம தேவனை தரித்து கொண்டிருக்கும் போது இந்த பழைய செய்கைகள் எப்படி என்னால் செய்ய முடியும், ஏன் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தா நம்ம விசுவாச குறைகள் இல்லை என்றால் நம்மளோட மாம்ச ஞானம், நம்ம விஸ்டமை வைத்துக்கொண்டு சில காரியங்கள் நம்ம அதை செய்யும் போது சாத்தான் அந்த விஷயத்தை நம்ம வந்து புகுத்தி நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணி அந்த காரியங்களை செய்ய வைக்கிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஏன் இடம் கொடுக்கணும்? ஸோ தேவனை தரித்து கொண்டு வாழும்போது அந்த மாதிரி காரியம் நம்மளால செய்ய முடியுமா? இல்லை இந்த காரியம் நான் செய்து கொண்டிருக்கேன்னா அப்போ நம்ம தேவனை தரித்து கொண்டு இருக்கிறோமா? இந்த ஒரு கேள்வியை நம்ம வந்து எழுப்பி நம்ம நம்மளே நம்மளை ஆராய்ந்து பார்த்தா இதுக்கான விடையை நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுல நம்ம வந்து வெளியேற முடியும். So First Corinthians chapter two verses five என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, your faith should not be in the wisdom of man but the power of God. So நம்ம ஞானத்தில் நம்ம செயல்பட்டு போகும்போது, நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கும்போது, தேவனத்தில் ஐக்கியமாக இருக்கும்போதும் சில காரியங்கள் நம்ம விழுந்து போகிறோம் என்றால், அப்போ நம்ம வந்து நம்மளோட விஸ்டம்ல இருக்கும்போது தான் அந்த மாதிரியான காரியங்களெல்லாம் செய்ய முடியும். தேவன் நம்ம தரி தேவனை தரித்து கொண்டு அவரை போல் நம்ம அவரை அவரோட கேரக்டர்ஸ் எல்லாம் உள்வாங்கி நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது இந்த உலக ஆசைகளுக்கு இச்சைகளுக்கு நம்ம இடம் கொடுக்காம இருந்தோம்னா எப்படி அந்த உலக நம்ம வந்து பழைய பாவங்கள் உலக பிரகாரமான வாழ்க்கை நம்மளால வாழ முடியும்? ஸோ தேவனை நம்ம தரித்துக்கொள்ளும், விசுவாசத்துல நம்ம வந்து செயல்படுவோம். விசுவாசம் விசுவாசத்தில் செயல்படும் போது எந்த காரியம் செய்தாலும் தேவனத்தில் வந்து அறிக்கை செய்து விசுவாசத்தை அந்த அந்த காரியத்தை நம்ம செய்யும் போது நம்மளால் ஜெயம் பெற முடியும். உலக பிரயா உலக பிரயாணம் அந்த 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 வேர்ல்டை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணும்போது நம்மளுக்கு தேவை நிறைய இருக்குது, மற்றவங்க போல நம்ம வாழலாமே அந்த ஒரு காரியத்துக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னா தேவனை போல நம்மளை வாழ முடியாது, தேவனத்தில் நம்ம வந்து ஐக்கியமாக இருக்க முடியாது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஸோ தேவனை போல நம்ம வாழ்வோம். தேவனை தரித்து கொண்டு உலக இச்சைகளுக்கு நம்ம இடம் கொடுக்காம விசுவாச நம்மளோட விஸ்டம் இல்லை. இந்த விசுவாசத்தில் நம்ம வந்து செயல், விசுவாசத்தில் நம்ம நிலைத்திருந்து விசுவாசம் மூலமாக நம்ம எல்லாம் இந்த உலக வாழ்க்கை நம்ம ஜெயிப்போம் என்று நம் தேவனத்தை நம்ம வந்து ஒப்புக் கொடுக்கலாம். ஆமென்.